So இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே hand crafted salwar material, 3 piece material தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு எல்லோ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இது பாருங்கள், இந்த சுடிதார் இப்படி தான் வராங்க. இதெல்லாம் தீபாவளிக்கு நீங்கள் இப்போவே வாங்கி நல்லா அழகாக டெய்லர்கிட்ட கொடுத்து நீங்கள் தைச்சி வச்சுக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி ஒரு இது வருது. அண்ட் then துப்பட்டாக்கும் அதே மாதிரி ஒரு க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் இது துப்பட்டா கொடுத்துருக்குறாங்க. பாட்டமில் இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. இதோட காஸ்ட் 1395. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு நேவி ப்ளூவில் வந்து ஒரு ஒயிட் கலர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்டாக இது போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த டிசைன் வருது. அண்ட் then துப்பட்டாக்கும் இதே மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டாக இதே மாதிரி துப்பட்டாக்கும் உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. இதோட காஸ்ட் 1395. ப்ளூவில் வந்துட்டு ஒரு பிஸ்கட் கலர் காம்பினேஷனில் red and white navy blue அந்த காம்பினேஷனில் இந்த இது பண்ணியிருக்கிறாங்க. இதோட துப்பட்டா இது உங்களுக்கு பேண்ட்டுக்கும் இதே மாதிரி ஒரு டிசைன் வருது. இதோட காஸ்ட் 1395. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு க்ரீன் கலரில் நல்ல எல்லோ ரெட் ஒயிட் அந்த காம்பினேஷனில் இது பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஸ்லீவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வந்துடுது. இது இதோட துப்பட்டா. இதோட காஸ்ட் 1500. பிங்க் கலரில் ஒரு green and white colour, white and black அந்த காம்பினேஷனில் இது பண்ணியிருக்கிறாங்க. ஸ்லீவ் அண்ட் பேண்ட்டுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்துடுது. துப்பட்டா. இதோட cost 1500. Say it is estimated around 100 billion pieces of clothes are manufactured every year. 100 billion. இப்போ நம்ம ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் போகிறோம் வாங்குகிறோம் இல்லையா? எல்லாம் போனால் 10 12 எல்லாம் நைலான் சிந்தட்டிக் ஃபைபர்ஸ் வாங்குகிறோம். அண்ட் மோஸ்ட்லி 85% வந்துட்டு approximately it is going to landfills within a period of 1 year. Every year it is getting added. So நம்ம வாங்குற துணி வந்துட்டு கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 5 வருஷமாவது. இப்போ இதெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா லைஃபுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் ஹேண்ட் கிராஃப்டட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வாங்குனீங்கன்னா நீங்கள் வேணான்னு தூக்கி போட்டால் தான் உண்டுமே தவிர இது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் மெஷினில் கூட போட்டு எடுக்கலாம். ஏன்னா நான்லாம் காந்தாலாம் வச்சுருக்கிறேன், எத்தனைனா இயர்ஸ் டுகெதர் 10 இயர்ஸ்லாம் கூட வச்சுருக்கிறேன். வேணான்னு சொல்லி தான் தூக்கி போடுவேனே தவிர துணிக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி நம்ம we should go for sustainable clothing. ஏன்னா இப்படியே பிளானெட்டில் நம்ம பாட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம், மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டே இருக்கிறோம், தூக்கி போட்டுகிட்டே இருந்தோன்னா it is going to landfills. வேறு எங்கே போகும் இது? அந்தரத்தில் தொங்குற இந்த பாலில் வேறு எங்கே போக போகுது இந்த இதெல்லாம்? கொஞ்சம் நம்ம அந்த I think it's time for conscious clothing. If you do agree with me, type conscious clothing. So இதுதான் பிளாக்ல ஒரு மல்டி கலர்.
இது உங்களோட துப்பட்டா. ஒரு துணி வாங்கினா கொஞ்சம் வருஷத்துக்காவது வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்ப்பா. இதோட காஸ்ட் 1500. எல்லோவில் ஒரு மல்டி கலர், ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. ஈவன் பேண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. எல்லோ, பிரைட் எல்லோ நல்லாயிருக்கு. துப்பட்டா. இதோட காஸ்ட் 1500. ரெட்டில் ஒரு மல்டி கலர், ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஒர்க்கு. ஸ்லீவ் அண்ட் பேண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. துப்பட்டா. இதோட காஸ்ட் 1500. பிளாக்ல ஒரு மல்டி கலர் காந்தா கை வேலைப்பாடு பண்ண ஒரு 3 பீஸ் Salwar Materials. ஸ்லீவுக்கும் இந்த பேண்ட்டுக்கும் இந்த டிசைன் இதே மாதிரி வருது. துப்பட்டா. இதோட காஸ்ட் 1500. இப்போ பார்க்குறது வந்துட்டு ஒரு ஹேண்ட் பாத்திக் ஒர்க் பண்ண ஒரு Salwar Materials. இதான் உங்களுக்கு டாப் வராங்க. இது உங்களுக்கு pant and then dupatta. Dupatta. இதோட காஸ்ட் 995. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ப்ளூவில் பேண்ட் மெட்டீரியல், அதோட துப்பட்டா 995. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிரிக் ரெட் கலரில் பத்திக் ஒர்க் பண்ணது. இதோட பேண்ட் அண்ட் then இதோட துப்பட்டா. இதோட காஸ்ட் 995. ஸோ ப்ளூ கலரில் இது இருக்காங்க பேண்ட்டுக்கு. இதை டாப்பாக வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒயிட் பேண்ட் போட்டு அந்த மாதிரி இது நல்லா இருக்குது. துப்பட்டா 995. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நல்ல பியூர் காட்டனில் ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ண ஒரு Salwar Materials. ஸோ உங்களுக்கு ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஒன்று வருது. ஃபுல்காரி துப்பட்டா. இதோட துப்பட்டா 1190. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஃப்ரெஞ்ச் not churidar, நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல் இது. உங்களுக்கு ஸ்லீவுக்கும் இதே மாதிரி ஒரு வேலை ஒன்று வருது. துப்பட்டா. துப்பட்டாலாம் நல்ல super soft cotton. 1395. இது வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ணிவிட்டு அது மேலே வந்துட்டு ஒரு ஃபுல்காரி ஒர்க், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி எல்லாமே கையில் தான் பண்ணினதுன்றது உங்களுக்கு ரிவர்ஸ் சைடில் பார்த்தா தெரியும்.
இதுதான் கைக்கான ஒரு போர்ஷன். இது வந்துட்டு பேண்ட்டுக்கானது. துப்பட்டாலையும் சேம் திங், ஒரு block print and then Phulkari work. இந்த இடத்துலலாம் நல்ல பிளாக் பிரிண்ட் வேறு மாதிரி பண்ணி அதுலேயே வந்துட்டு ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் ஃபுல்காரி வருது. இதோட காஸ்ட் 1895. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிளாக் பிரிண்டில் பிளாக் பிரிண்ட் பண்ணிவிட்டு அது மேலே வந்துட்டு ஃபுல்காரி ஒர்க், அந்த த்ரெட் ஒர்க் ஒன்று வருது. இதான் இருக்காங்க. அண்ட் then உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வருது. பேண்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. பேண்ட்லேயும் வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் உங்களுக்கு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது பேக் சைட் ஆஃப் the churidar உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. ஒரு கை வேலைப்பாடு உள்ள, அதாவது ஃபுல்காரி ஒர்க் வருது. ரிவர்ஸ் சைடில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதோட காஸ்ட் 1850. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச சல்வார் மெட்டீரியல்லாம் எதுவோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு அனுப்பிச்சி உங்கள் சல்வாரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹேண்ட் கிராஃப்டட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம தேடி தேடி ஒன்று ஒன்றா யூனிக் பீசஸாக நம்ம எடுத்துகிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா every time you will get to see lot many varieties of our country.